ஜோதிடம் ஒரு இடத்துல அவயோகம் இருந்தால் அங்கே யோகம் இருக்கும், யோகம் இருக்கிற இடத்துல அவயோகம் இருக்கும், ரெண்டும் கலந்தது தான். பூதமும் இருக்கும், அங்கே புதையலும் இருக்கும். எப்படி? அந்த கும்பம் வந்து நேத்திர கரகத்துக்கு அங்கே பாவியோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை என்ன செய்யணும் உங்களுக்கு? ரிஷப லக்கணம், விருச்சிக லக்கணம், இந்த ரெண்டு லக்கணம் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா தியாக திருமணம்னு இருக்கு பேர். 12-7 சம்பந்தம் யாருக்கு இருந்தாலும்
இப்போ நம்ம ரொம்ப நேரம் ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது தங்கப்பாண்டியன் ஐயாவோடைய ஸ்பீச்சை தான். சாப்பாடா தங்கப்பாண்டியன் ஐயா ஸ்பீச்சா அப்படின்னு ஒரு 4-5 பேர்த்திட்ட ஒரு சர்வே எடுத்த வகையில் சாப்பாடு அப்புறம் சாப்பிட்டுக்கிறோம், அவரோட பேசுறது முதல்ல வைங்க அப்படின்னாங்க. அதனால் வந்து ஐயா அவர்களோட அந்த சாப்பாட்டுக்கு உண்டான வயிற்று பசியும் ஜோதிட ஞான பசியும் கொஞ்சம் தீர்த்து விடுமாறு ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு வரவேற்கிறேன். ஐயா அவர்களுக்கு ஒரு சிறிய மதியான நிமித்தம். ஐயா இருந்தாலும் பேச வர்றப்போ ஒன்று போடணும் இல்லைங்க, ஒன்று கொடுங்க.
துண்டு ரொம்ப இருந்தால் போட்டுக்கிட்டே
இல்லை இல்லைங்க, துண்டை வாங்கிக்கலாங்க ஐயா, போட்டுட்டு பின்னாடி வாங்கிக்கலாங்க ஐயா. ஐயா அங்கே ஐயா உட்காருங்க.
எல்லாம் உட்காடுறீங்களா? செல்ல ஆஃப் பண்ணிக்கோங்க, உட்காருங்க, கவனமாக இருங்க. இப்போ இது வரைக்கும் பேசின பேச்செல்லாம் கேட்டீங்களா, எப்படி இருந்துச்சு? ஐயா மாந்தியை பற்றி சொன்னார், ஒரு ஆள் காசி போகிறத பற்றி சொன்னார். சரவண சோமசுந்தர சார் இன்றைக்கி அவர் உரையும் ரொம்ப சிறப்பாக இருந்தது. பாருங்கள், வளர்ந்து வரக்கூடிய ஜோதிடரில் அவரை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஒரு 7-8 வருஷமாக என் கூட இருக்கார். ஒவ்வொரு மாதம் சந்திக்கிற போதும் அவர்கிட்ட ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மையில் அவர் தன்னை உயர்த்திக்கிட்டே இருக்கார். நான் என்ன சொல்கிறேன்னா, ஆய்வுன்னு இருக்கணும். அந்த ஆய்வு எப்போ வரும்? அதிகமான ஜாதகங்கள் பார்த்தா தான் வரும். நிறைய பேர் பார்க்குறதில்ல. படித்ததை அப்ளை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நீங்கள் அடுத்த ஒரு லெவலுக்கு நீங்கள் உங்களை வர வைக்க முடியும். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த சபையில் கூடியிருக்கவர்களையும் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த குருமார்களை வணங்கி, தாய் தந்தை, மாதா பிதா குரு தெய்வம், தெய்வம் கடைசியில் வச்சுட்டான். முதல்ல எது வச்சுருக்கான்? தாய், அதுக்கப்புறம் தந்தை. அப்பா பெருசு தானே, கடக வீடு தானே முதல் வச்சான். கடகத்துக்கு அடுத்தானே சூரியன் வச்சுருக்காங்க. ஏதாவது இப்போ உங்கள் ஊரில் இருந்து மாற்றி வச்சுருக்கா? இல்லை. தாய் தந்தை அப்படிங்கிற தாய் தந்தையரை வணங்கி, குருமார்களை வணங்கி, இஷ்ட தெய்வங்களை வணங்கி, எனக்கு ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்த குருமார்களான Chenniappan sir, Gowri Shankar sir, GK Gopalakrishnan ஐயா, Gemini school of astrology, Pattabiraman sir, அப்புறம் வந்து astro Sakthi sir, Elangovan sir, Kottaiyur Subramaniam sir, Jayam sir, இந்த குருமார்களை எல்லாம் மனதில் நினைத்து கொண்டு, ஏன்னா இன்றைக்கி இந்த மேடையில் வந்து நிற்கிறேன்னா இவங்ககிட்ட படித்த அறிவும் இவங்களுடைய ஆசீர்வாதம் தான். இங்கே என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஆசீர்வாதத்தில் இன்றைக்கி உயர நிற்கிறோம். எல்லாம் கவனம் இங்கே இருக்கா, வேறு பக்கம் இருக்கா? சரி, இந்த விழா எங்கே வரீங்க பரணி சார்? நில்லுங்க, எங்கேயும் போதீங்க. ஆமாம், இந்த விழா ஏற்பாடு பண்ணி கொடுத்த நீங்கள் எல்லாத்தையும் ஒன்று ஒருங்கிணைச்ச அந்த விழா குழுவினருக்கு ஒரு கைதட்டல் கொடுங்க. நல்லா கவனிச்சுக்கணும். கைதட்டுறது ஒன்று என்னென்னா எங்களை ஊக்கப்படுத்துறது, இன்னொன்று பக்கத்தில் இருக்கால் தூங்காமல் இருக்குது. புரியுதா? ஆமாம், நீங்கள் கைதட்ட கைதட்ட நிறைய விஷயங்கள் வரும். நீங்கள் எங்கே போனாலும் ஜோதிடத்துறையில் வந்து ஒரு புஸ்தகத்தை படித்து நீங்கள் ஒரு பாயிண்ட் எடுக்க முடியாது. நல்லா இங்கே கவனிச்சுக்கோங்க. செல்லை ஆஃப் பண்ணிக்கோங்க, ஏன்னா செல்லு அடிக்கும். நான் செல்லெல்லாம் வந்தவொன்னே ஆஃப் பண்ணிடுவேன். எனக்கு ஜோதிடத்தில் என்ன தெரியும் அப்படிங்கிறத விட நான் தெரிஞ்சுக்கணுங்கிறது தான் என்னுடைய மைண்ட் செட்டில் அதிகம் இருக்கும். நல்லா பார்த்துங்க. இங்கே ஒவ்வொருத்தர் பேசும்போதும் நான் அங்கே ரெண்டு விஷயங்களை எடுத்துக்கிட்டே இருக்கேன். ஒவ்வொருத்தர் பேசும்போதும் வந்து எனக்கு 2 பாயிண்ட்டு. ஒரு புஸ்தகம் படித்தா ஒரு 4 பாயிண்ட் எடுக்க எவ்வளோ கஷ்டம் சக்தி குரு சார் சொல்லுங்கள். இன்றைக்கி சக்தி குரு சார் 1 hour வீடியோவை நீங்கள் வீட்டில் போய் பாருங்கள், ஒரு 50 பாயிண்ட் கிடைக்கும். அது 20 புஸ்தகம் படித்து 30 புஸ்தகம் படித்தாலும் அந்த பாயிண்ட்டை நீங்கள் எடுக்கிறதுக்கு நீங்கள் 10 வாட்டி படித்தா தான். புக்கில் இருக்குது, ஒரு வாட்டியில் கிடைக்காது. அப்போ இப்படி ஈஸியாக கிடைக்கிறத நீங்கள் நோட் பண்ணிட்டீங்கன்னா ஜோதிடம் வந்துக்கிட்டே இருக்கும். சரியாக சொல்கிறது ஐயா? சரியாக சொல்கிறது? ஆமாம். அப்புறம் பாருங்கள், இந்த ஜோ திடம்னா என்ன சொன்னாங்க? ஜோ திடம், ஜோதிஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜோ திடம். அப்போ ஜோதிடத்தை திடமாக சொல்லணும். என்ன சொல்லணும்? திடமாக சொல்லணும். படித்த விஷயங்களை அழுத்தமாக திடமாக. நீங்கள் ஜாதகம் பார்க்க வந்தவங்க ஜாதகம் பார்க்க வரும்போது எப்படி வராங்கங்கிறத பற்றி பிரச்சனை இல்லை. போகும்போது தெம்பாக போகணும், இப்படி போகணும். ஏய், அடுத்த ஆணி 18 குருச்சந்திர யோகம் வேலை செய்து விளைக்கா அப்படின்ட்டு போகணும். அந்த திடத்தை தரணும். அஞ்சன் சொன்னார்ல சக்தி குரு சார் பேசும்போது, அந்த திடத்தை தரணும். ஒருத்தர் ஜாதகம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அந்த அம்மா கொடுத்துட்டு, ஐயா பொண்ணுக்கு செவ்வாய் தோசை இருக்குன்ட்டாங்க, பையனுக்கு வந்து நாகதோஷம் இருக்குன்ட்டாங்க. சரியா சார்? அது போக பார்த்தீங்கன்னா சனி வேறு 5ல் உட்காந்துருச்சான் சார் அப்படின்ட்டு கொடுக்கும்போதே அதுக்கு அப்படியே கண் கலங்குது. பொதுவாக ஆணுக்கு நாகதோஷம் யோகதோஷம். நீங்கள் ஆணுக்கு நாகதோஷம் இருக்கவங்கெல்லாம் பாருங்கள் எப்படிங்க சூப்பராக இருப்பாங்க. பெண்ணுக்கு செவ்வாய் தோஷம் யோகதோஷம். திருமணத்தில் லேட் பண்ணும்போது தவிர யோகத்தை அது குறைக்கவே கிடைக்காது. அனுபவத்தில் பாருங்கள், கரெக்டாக இல்லையா சொல்லுங்கள். தோஷமாகவே நினைக்கக்கூடாது. தோஷம் செய்யக்கூடிய கிரகங்கள் யோகம் தர தயாராக இருக்கிறது. பாருங்களேன், 5ஆம் இடம் கெட்டு போச்சு, குழந்தை இருக்குன்னு சொல்கிறாருன்னா அப்போ நம்ம அங்கே யோசிக்கணும்ல. கெட்டு போ நான் பாருங்கள், நிறைய விஷயங்களை ரூல் இருக்கும், நம்ம அதுக்கப்புறம் அதை சிந்திக்கவும் செய்யணும். நான் ஒவ்வொருத்தருடைய சார் பேச்செல்லாம் 2 வீடியோவில் கேட்டு தான் சார் இன்றைக்கி பேசுறதுக்கு நான் அழைச்சேன். எப்படியாவது நீங்கள் வந்துருங்க சார், வந்து உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள் சார். திறமை உள்ளவர்கள் வெளியே வரணும். நமச்சிவாயனெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா மீட்டிங் வந்துடுவார் அவர். இப்போ சிலர்லாம் சொல்கிறாங்க அவர் நல்ல பலன் சொல்கிறாருன்னு காதில் கேட்கும்போது எனக்கு அவர் மகிழ்ச்சியாக இருக்குது. என்ன நமச்சிவாயன் சார், உங்கள் தகவல் எனக்கு காதுக்கு வந்துக்கிட்டு இருக்குது.
அதை கேட்கும்போது ஏன் அதுக்கு சொல்கிறேன்னா, பரணிபாரதி சார் வந்து எனக்கு சமீப காலமாக பழக்கம்தான். திறமை உள்ளவங்களை மதிக்கணும், அது மற்ற வளர்ந்து வர்றவங்களை ஊக்கப்படுத்தணும். வாழ்க்கையில் பிறருக்கு தராத மரியாதையை நல்லா கவனிச்சுக்கணும். வாழ்க்கையில் மற்றவங்களுக்கு நாம் தராத மரியாதையை, அந்த மரியாதையை வாழ்க்கையில் நாம் பெற முடியாது. இதுதான் வேதங்களும் முன்னோர்களும் சாஸ்திரங்களும் சொல்லுது. நீ எந்த அளவுக்கு மதிக்கிறியோ அந்த அளவுக்கு உனக்கு என்ன கிடைக்கும்? மரியாதை கிடைக்கும். எதுக்கு ஒரு ஆள் வர்றாரு, ஐயா வணக்கம்னா அவர் என்ன செய்வார்? என்ன செய்வார்? வணக்கம் பார் ஐயா அப்படின்னு என்ன செய்வார்? அப்போ எது நமக்கு வேணும்? அது எல்லாமே யார் கையில் இருக்குது? ஐயா புரிஞ்சதா? கவனங்க இருக்கா? அது மாதிரி ஜோதிடத்தை திடமாக சொல்லணும். நீங்கள் பழையவங்க வாழ்ந்த முறைகள்னு இருக்குது பாருங்கள். சிலர் அந்த வீட்டில் முன்னாடி சாணம் போட்டு அந்த வீடுனா உங்களுக்கு என்னென்னலாம் பண்ணுவாங்க. பழைய ஆட்கள் சாஸ்திரப்படி தான் வாழ்ந்துருக்காங்க. வாஸ்து அப்படிங்கிறதும் உங்களுக்கு பாருங்கள், கரெக்டாக வாஸ்துப்படி இருக்க வேண்டிய இடத்துல போய் இருந்தால் அது எல்லாமே கிடைக்கும். எனக்கு வீடு வந்து ஒரு சின்ன ஆல்ட்ரேஷன் ஒர்க் இருந்துச்சு, நல்லா கவனிச்சுக்கோங்க. அப்போ பொதுவாகவே வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் 2015 கட்டும்போது சில மிஸ்டேக் இருந்துச்சு. அப்போ எனக்கு வந்து வாஸ்து படிக்கலை, புரியுதா? வாஸ்து கற்றுக்கிட்ட பிறகு சில குறைகள் நம்ம கண்ணுக்கு தெரியுது. கரெக்டாக சில குறைகள் தெரியுதா இல்லையா? அம்மா கவனங்க இருக்கா? சில குறைகள் தெரியுது. அந்த குறைகளை நம்ம என்ன செய்யணும்? தெரிஞ்ச பிறகு நம்ம நிவர்த்தி பண்ணணும். அப்போ அண்ணனுடைய நட்பு கிடைச்ச உடனே வந்து ஒரு நாள் எனக்கு சரி பண்ணி கொடுக்கணும்னு கூப்பிட்டேன். வந்து சரி பண்ணி கொடுக்கும்போது சொன்னார், இந்த மாதிரி நான் இப்போ கொடுத்தபடி நீங்கள் கட்டினீங்கன்னா உங்களுக்கு பூமி மனை யோகம் அமையும். விற்க வேண்டிய இடம் கொடுக்க வேண்டிய இடத்த நீங்கள் கொடுத்துட்டு வேறு வாங்கணுங்கிற சிந்தனை இருக்கான்னாரு. ஆமான்னு, அதுவும் நடக்கும்னாரு. எனக்கு ஒரு சின்ன இடம்தான், அது வந்து என்னென்னா கொடுக்கறதுக்கு முடியாமல் கொஞ்சம் அவஸ்தைப்பட்டுக்கிட்டே இருந்தேன். ஒரு 2 ஒரு 3 வருஷமாக அது கொடுக்க முடியலை. அவர் சொன்ன அந்த பிளான் படி கெட்டி முடிக்கிற நேரம் அந்த வீடு அந்த இடம் கையை விட்டு போனது. அது லாபத்திலும் போனது. நீங்கள் இது கொடுத்த உடனே நீங்கள் கொடுத்து வாங்குவீங்க, அதே மாதிரி அதை கொடுத்து நான் இன்னொன்று வாங்குறதுக்கான வாய்ப்பும் கிடைச்சது. அப்போ அந்த அளவு நீ மாறக்கூடாது. அந்த இடம் முடியறதுக்கு 3 மாதம் எனக்கு வீடு ஆல்ட்ரேஷன் முடிய, அந்த 3 மாதத்தில் 3 தடவை வந்து விசிட் பண்ணி அந்த இடத்த டேப்பை பிடிச்சி அளந்து அந்த செய்யக்கூடிய வேலையை தெளிவாக செய்யணும். செய்யும் தொழிலே செய்யும் தொழிலே செய்யும் தொழிலே செய்யும் தொழிலே இப்படி சொல்லணும். அப்போ தான் நீங்கள் நானும் பேசுறதுக்கு இருக்கணும். அப்போ அதை கரெக்டாக செஞ்ச அந்த பரணிபாரதி சார் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கிறேன். வெங்கடேசன் சார், என் வீட்டுக்கு வெங்கடேசன் சார், அவர் எனக்கு ஒரு உடன் பிறந்த அண்ணன் மாதிரி. அவர் வந்து பார்க்கும்போது என்கிட்ட கேட்டார், யாருன்னு இந்த மாதிரி சாருன்னு. அப்போ அவர் எனக்கு சந்திக்க வாய்ப்பு வேணும்னாரு. கவலைப்படாதீங்க, கூடி சீக்கிரம் அந்த வாய்ப்பு வரும்னு சொன்ன உடனே அவரை பார்க்குறதுக்குன்னு இவர் வந்து ஆமாம் அவர். ஏன்னா ஒருத்தருடைய திறமையை மதிக்கணும், வளர்ந்து வர்றவங்களை நம்ம ஊக்கப்படுத்தணும். நம்ம ஜோதிடருக்குள்ளே ஒரு குறை இருந்தாலும் அதை வந்து தனிப்பட்ட முறையில் பேசிக்கோங்க, வெளிப்படையாக பேசாதீங்க. ரைட்டா? வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடர் ஒற்றுமை அப்படின்னு சொல்லி இப்போ நான் விஷயத்துக்கு வர்றேன். அப்போ அந்த அம்மா ஜாதகத்தை கொடுத்துட்டு, இந்த தோஷம்னு சொல்லிட்டாங்க, இது எனக்கு இது ஒரு மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுது. நம்ம என்ன உடனே என்ன சொன்னோம்னா, அம்மா லக்கணம் வந்து அவருக்கு துலாம், துலா லக்கணத்துக்கு 5ல் சனி இருந்தால் அது என்ன சொல்கிறது? இப்போ நீங்கள் பதில் சொன்னீங்கன்னா உங்களுக்கு பரிசு, பேசணும் எல்லாரும். துலா லக்கணம் 5ல் சனி இருக்குது, என்ன சொல்கிறது? ஆட்சியாருக்கு யார் சொன்னீங்க? பழமா சொல்லணும். அதே ஆட்சியாருக்கு, ஆட்சியாருக்கு, ஆமாம் ரைட்டா, ஆமாம் ஆட்சியாருக்குன்னு. ஏம்மா அது சனி இங்கே உட்காந்தது நல்லது, இந்த ஜாதகத்துக்கே அவர் தான் நல்லது செய்ய போகிறாருமா, யோகாதிபதிம்மா, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, 5ல் சனி இருக்குன்னு பயப்படாதீங்க, யோகாதிபதி. 5ஆம் இடத்து சனி 10ஆம் பார்வையாக எங்கே பார்ப்பார்? நான் காமிச்சிட்டேன், அப்புறம் சொல்ல மாட்டேங்க பாருங்க. இதுவும் சொல்லிட்டேன், என்ன நீங்கள் 2ஆம் இடத்தை பார்ப்பார். நான் அதுக்கு தான் உங்களுக்கு சைடாக காமிக்க, பார்த்து எழுதுங்க, பார்த்து எடுங்க. என்ன 2ஆம் இடத்தை பார்ப்பாரா இல்லையா? அந்நிய பாஷை பேசுவான், 2-3 லாங்குவேஜ் பேசுகிறான். ஐயா 3 மொழி பேசுகிறான் ஐயா. எப்படி சனி தான் யோகம்னு அந்த அம்மாவுக்கு எப்படி ஐயா செப்பாட அப்படின்ட்டு ஐயா அப்படின்னு சொல்லி என்ன நினச்சி, சனி இன்னொரு இடத்துல போட்டுக்கிறீங்களா? இப்போ ஒரு இடத்துல தான் இருக்கணும், நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்கள, இன்னொரு சனியை போட்டுக்கோங்க. அப்படி ஒரு தைரியத்தை கொடுக்கணும். சரியா சொல்கிறது? அது மாதிரி என்னென்னா, ஜோதிடம் ஒரு இடத்துல அவயோகம் இருந்தால் அங்கே யோகம் இருக்கும், யோகம் இருக்கிற இடத்துல அவயோகம் இருக்கும், ரெண்டும் கலந்தது தான். கரெக்டாக? ஆமாம். பூதமும் இருக்கும், அங்கே புதையலும் இருக்கும். எப்படி? அப்போ ரெண்டையுமே நீங்கள் என்ன செய்யணும், பார்க்கணும். பாருங்கள், அந்த காலத்தில் அடிக்கடி ஃபேஸ் வாஷ் பண்ண, முகம் நல்லா இருக்கணும், முகத்தை கழுவிக்கோ. வெளியில் எங்கேயும் போயிட்டு வந்தால் முகம் கை கால் கழுவுன்னு சொல்லுவாங்களா மாட்டாங்களா? கை கால் கழுவுன்னு சொல்லுவாங்களா மாட்டாங்களா? சரி, முகத்தில் முகம்னா என்ன பாவம்? நான் சொல்கிறேன், பிடிச்சிக்கோங்க. என்ன பாவம்? முகம்னா 2ஆம் பாவம். 12ஆம் பாவம்னா என்ன பாவம்? என்ன பாதம். பாதம் நல்லா படிச்சுக்கோங்க. 2ஆம் இடத்துல யார் ஆட்சி பெறா? ஆட்சி பெறுவது உச்சம் பெறுவதான் சந்திரன். நல்லா இங்கே கவனம் இங்கே இருக்கணும். சுக்கிரன் 12ஆம் இடத்தில் உச்சம் பெறுவது சுக்கிரன். செல்வக்கிரகமா இல்லையா? சுகக்கிரகமா இல்லையா? அப்போ முகத்துலேயும் காலிலையும் யார் இருக்கா? அப்போ சுத்தமாக பீங்களா மாட்டீங்களா? எப்படி அந்த காலத்தை வந்து காலை நல்லா அலம்பு, வெள்ளப்படக்கூடாதும்மா. பார்த்துருக்கீங்களா? நல்லா அலம்பும். பார்த்துருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லை பெரிய ஆள்கிட்ட கூப்பிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்போ நீங்கள் நடைமுறை வாழ்க்கை இதுவும் ஒரு வகையில் வாஸ்து தான். இதுவும் வீடையும் சுத்தமாக வச்சுக்கணும், உடம்பையும் சுத்தமாக வச்சுக்கணும். இப்படி நீங்கள் நடைமுறை விஷயங்களையும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன செய்யணும், கொண்டு வரணும். சரி, இருக்கட்டும். இப்போ ஜாதகத்தில் ஒருத்தர் பிறந்து வளர்ந்துட்டார். அவருக்கு முதல்ல அவருக்கு என்ன நம்ம கொடுக்கறதுக்கு நம்ம முதல்ல அவர் நம்ம ஸ்டெப், பையன் 5 வயசு ஆயிடுச்சு, அடுத்து என்ன செய்வீங்க?
யார் பள்ளிக்கூடம் சொன்னது கரெக்டாக ஒரு ஆள் சொல்லுது. 5 வயசு ஆயிடுச்சு, ஸ்கூலில் சேர்ப்போமா இல்லையா? ஓங்கி சொல், திடமாக சொல்லுங்கோ. சரியா? பள்ளிக்கூடத்தில் சேர்ப்போம். அதுக்கடுத்து ஆரம்ப பள்ளி, அதுக்கடுத்து மேல்நிலை கல்வியில் அடுத்த ஸ்டேஜுக்கு போவோம். கல்வி முடிச்சிட்டான், காலேஜும் முடிச்சாச்சு. என்ன கொடுமை சரவணன், என்ன வேலைக்கு ஜெயிக்கணும் சார், உங்கள் தெரிஞ்சுக்கணும் சில விஷயங்கள். பணி வருமானம் பண்ணும், வருமானம் வந்துருச்சு. திருமணம் பண்ணியாச்சு, குழந்தை பாக்கியம் வந்துருச்சு. வீடு மனை வாகனம் அந்த பிள்ளைகளை வளர்க்கணும், அந்த பிள்ளைகளும் வளர்ந்துருச்சு, படிக்க வச்சாச்சு, பிள்ளைகளையும் படித்து முடிச்சிருச்சு. அவங்களுக்கு திருமணம், பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடிச்சாச்சு, பேர குழந்தை. இதுதானே மனுஷன் வாழ்க்கைக்கு. அதான் ஒருத்தன் பிறந்தா இதுதானே ஐயா, இதுதானே ஐயா, இதுதானே ஐயா, இதுதானே, ஆமாம், அதானே, ஆமாம். இதெல்லாம் ஒரு ஜாதகத்தில் இருக்குமான்னு சொல்றதுக்கு ஒரு 10 பாயிண்ட் சொல்கிறேன். வேணுமா வேண்டாமா? வேணுமா வேண்டாமா? வேணுமா வேண்டாமா? இது எப்படி இருக்குது? இந்த படை போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? சரியா சொல்கிறது? அதுக்கு சில பாயிண்ட்டுகளை சொல்கிறேன். ஒரு 85-90% ஒத்து வரும், 100% வரும்னு இருக்கக்கூடாது. அதில் என்னன்னு நீங்கள் பார்க்கணும். மேக்சிமம் என்ன செஞ்சிடும், அந்த விதி என்ன செஞ்சிடும், ஒத்து வந்துடும். இப்போ எல்லாருக்கும் ஒரு ரூட்டு சார். ஜோசியத்தில் ஜோதிடம் பல ரூட் இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. நான் சொல்கிற விதத்தை பூரா ரசிப்பேன். லாஜிக்கோடு சொல்லணும். அண்ணன் சொன்னார் சார், லாஜிக்கோடு நீங்கள் யார்ட்டும் எந்த கஸ்டமர் கேள்வி கேட்டாலும் லாஜிக்கோட பாருங்கள். சும்மா ஓரல் அடி அடிச்சு விடாதீங்க, அது உங்களை அசிங்கப்படுத்திடும். ஐயா சரியா இல்லையா? லாஜிக்கோடு என்ன செய்யணும், பார்க்கணும். இப்போ சில கேள்வியெல்லாம் உங்களை கேட்டுட்டு அந்த விதியை நான் சொல்லுதேன். சரியா? ஒரு ஆள் நான் கையெழுத்து போடலாமான்னு கேட்டால் எந்த பாவத்தை பார்ப்பீங்க? கையெழுத்துக்கு என்ன பாவம்? எனக்கு பணம் நல்லா வருமானு கேட்டால் எந்த பாவத்தை பார்ப்பீங்க? ரெண்டாம் பாவம். திருமணம் முடிக்கலாம்னா, ஆரோக்கியமாக இருப்பேன்னா, ஆயுள் வளமுன்னா, தொழில் செய்யலாமுன்னா, வெளிநாடு போகலாமுன்னா, எல்லாம் பாஸ் ஆகிட்டாங்க ஐயா. இது சிறுசு தான், ஆனால் இது ஞாபகத்துக்கு வரணும். இது சிறுசு தான். என்ன வரணும்? தந்தைக்கு காரகன், தாய்க்கு காரகன், மாமனுக்கு காரகன், கல்விக்கு காரகன், அவ்வளோதான். மன்னா பரிசை கொடு, அவ்வளோதான். என்ன செஞ்சிடணும்? பரிசை குடியா, அவ்வளோதான். சார் அடிப்படை தான் ஸ்ட்ராங்கு. அது உனக்கு என்ன தெளிவாக தெரியணும். நான் காலைல கூட சோமசுந்தரம் சார்கிட்ட சொல்லிட்டு ஒரு ஜாதகம் பார்க்கும்போது, நேற்று எங்கள் இந்த பாருங்கள் 4 பேர் வண்டியில் வரும்போது ஜாதகம் பார்க்குறேன். அத்தனைக்கும் அவங்க மைக்கில் தான் ஓப்பன் பண்ணுறேன். அவங்க கேட்டு என்ன சொன்னாங்க, கரெக்டாக இருந்தாங்க. புரியுதா இல்லையா? அவங்க கேட்டாங்க, எதுக்கு நீங்கள் கும்பம் வந்து கண்காரகன் நேத்திரக்காரகன் கும்பராசியில் பாவியோடு இருந்தால் கண் பார்வை பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். அப்போ எனக்கு கும்பத்துக்கு ஏன் அப்படி சொல்கிறேன்னா, சுக்கராச்சாரியார் கும்பத்தில் தான் ஊனமானார். வண்டூர் எடுத்து கவண்டலத்தில் போனார். தர்ப்ப புள்ள வச்சு யாருன்னா குத்திட்டார்.
இப்படி நீங்கள் எடுத்து நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா பலன் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, அந்த அப்போ எந்த அந்த அப்போ கும்பம் வந்து நேத்திர கரகத்துக்கு அங்கே பாயோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை என்ன செய்யணும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். சரியாக சொல்கிறது? இப்படி நீங்கள் ஒவ்வொரு வீடும் காரகத்துவங்கள் அடிப்படை விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். மாதா காரகன் யார், பிதா காரகன் யார், எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் சார். தெரிஞ்சுக்கிட்டால் தான் அந்த சின்ன விஷயம் உங்களுக்கு பெரிய அளவு கை கொடுக்கும். கரெக்டானாச்சி? காரகத்துவங்கிறது முக்கியம். அடிப்படை விஷயங்களை தேடி பிடிங்க. நீங்கள் என்கிட்ட பலன் சொல்லும்போது கூட உட்காருங்க. நான் சொல்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும், பலன் பிரமாதமாக இருக்கும். நான் எழுதும் போதே 4ல் சந்திரன் 10 வருஷக்காரன், 5ல் புதன் 17 வருஷக்காரன், இப்படி சொல்லிக்கிட்டே தான் எழுதுவேன். எப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே தான் எழுதுவேன். ஏன்னா ஒரு யார் ரிங் அடிக்குது ஒரு ஜாதகத்தில் என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் சொல்லும் பொழுதும் அதை எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே வரணும். நான் போடும்போது ஒரு லக்கணம் சொல்லுங்க ஐயா, ரிஷப லக்கணம் அப்படின்னு போடும்போது நல்லா பார்த்துக்குங்க சார். இந்த ரிஷப லக்கணம் அப்படின்னு போடும்போதே நான் சொல்லுவேன் நிலராசி சுக்கிரன் வீடு. நான் எல்லாமே நோட்டில் எழுதி தான் பார்ப்பேன். நிலராசி சுக்கிரன் வீடு, 2ஆம் இடம் காற்று ராசி, அங்கே புதன் இருக்கிறார், ஆட்சி பெற்றிருக்கார், 17 வயசுக்காரன் இருக்கிறாரு, ஆண் ராசி. 3ஆம் இடம் சரராசியில் சூரியன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சரராசியில் சூரியன், அவர் 4 கூடியவராக இருக்கார், அவர் 6 வயசுக்காரு. அப்போ சிறு வயசுலேயே இவங்க அம்மா அப்பா இடம் மாற்றிருப்பாங்கன்னு அப்படி சொல்லிக்கிட்டே ஒரு பாட்டு படிச்சுக்கிட்டே வருவேன். எழுதி முடித்தோடனே 10 பாயிண்ட் கேட்பேன், ஆமாம் ஆமாங்க. அவங்க 4 தடவை ஆமாம் ஆமான்ட்டு அடுத்து என்ன சொன்னாலும் ஆமாம் ஆமாம், சரி 5 நிமிஷம் நான் அங்கிட்டு போயிட்டு வந்துடுறேன், ஆமாம் போயிட்டு வாங்கம்மா சொல்லி சொல்லி இல்லையா இல்லையா? ஒரே இதில் நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் பெஸ்ட் இம்ப்ரெஷன் சொல்லியிருக்கானா இல்லையா? கரெக்டாக இல்லையா? சிலர் சார் இதெல்லாம் நீங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா சோதிடத்தில் நீங்கள் எல்லா காரகத்தையும் உச்சரிக்கணும் சார். எல்லா காரத்தையும் என்ன செய்யணும்? உச்சரிக்கணும். சூரியன் எழுதும் போதே 9ல் சூரியன் போடுவேன். புகழ்காரகன் சூரியன் தள்ளி வந்துட்டார், சூரியன் குரு எல்லாம் தள்ளி போயிட்டா அவங்களுக்கு பின்னாடி தான் யோகம் கதையும் நமக்கு என்ன செய்யணும் தெரியணும். முன்னாடி யோகம் இருக்காதுன்னா பார்வைக்கான யோகம் இருக்கும். புரியுதா இல்லையா? லைட் இங்கேருந்து அடிக்கும்போது அழிக்க வெளிச்சத்துக்கும் போஸ்ட்டு கீழே உட்காந்ததுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? இங்கே ரொம்ப ஒளி, அங்கே ஒளி எப்படி இருக்கும்? இப்படியெல்லாம் நீங்கள் பலனை பார்த்துட்டீங்கன்னா சிறப்பாக வரும். சரியா நான் சொல்கிறது ஐயா புரிஞ்சதா? பாருங்கள், ஐயா சொன்னார் இது 2-3 கரக சேர்க்கைக்கு அவங்க உதவி பண்ணை மணப்பான் அப்படின்னு சொன்னார். நல்லா பாருங்கள், ரிஷப லக்கணம் விருச்சிக லக்கணம் இந்த 2 லக்கணம் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா தியாக திருமணம்னு இருக்கு பேர். 12 7 சம்பந்தம் யாருக்கு இருந்தாலும் ரிஷபத்துக்கு 7க்கும் 12க்கும் யார் ஒரே ஆளா? விருச்சிகத்துக்கு 7க்கும் 12க்கும் ஒரே ஆள். இந்த 2 லக்கணக்காரங்க இதில் கிரகங்கள் நின்று தசை நடத்தினாலும் சரி நல்லா பார்த்துக்கோங்க. 7 12 சம்பந்தம் வேறு லக்கணமாக இருந்து 7 12 சம்பந்தம் இருந்தாலும் சரி அவங்க தியாக திருமணம்னா என்னென்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு விதவை பொண்ணு வாழ்க்கை கொடுக்கறது, வசதி இல்லாத பொண்ணை கட்டுறது, ஊனமான பொண்ணுக்கு ஆதரவு கொடுக்கணும், நான் ஒரு தியாகம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் 7 12 தொடர்புக்கு வரும். அதில் ராசி லக்கண விருச்சகம், இன்னொன்று என்னதுன்னா ரிஷபம். எப்படி இது எல்லாம் தெரியும். நான் விருச்சகம்னு வந்தோன்னே அப்படி போட்டே வரும் விருச்சகம். இது வந்து பெரும் செல்வம், மற்றவங்க உதவி செய்கிறது. யாருக்கு 8ஆம் இடம் வளர்த்துருக்கோ மற்றவங்க உதவி செய்வான். 8ஆம் இடம் நீசம் பெற்றவன் இன்னொரு 8ஆம் இடம் வளர்த்தவனோட நட்பு வச்சுக்கோங்க. அந்த 8ஆம் இடம் வளர்த்தவங்க 8ஆம் இடம் வளர்த்தவங்க மற்றவங்களுக்கு உதவி செஞ்சு காப்பாற்றுன்னு நினைப்பாங்க. 8ஆம் இடம் நீச்சம் பெற்றவருக்கும் மற்றவருடைய உதவி கிடைக்கும். 8ஆம் இடம் வளர்த்தவர் மற்றவருக்கு உதவி செய்வார். நீங்கள் இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டே வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். 2ஆம் இடம் ஆரம்ப பணம், 5ஆம் இடம் மத்தியம பணம், உங்கள் கொஞ்சம் தேவைக்கு கூண்டுது. 8 அதிக பணம், 11 பெரும் பணம். ஐயா புரியுதா? ஒரு பாவகத்தை அப்படியே பலன் சொல்லணும், பார்த்து விட்டு சொல்லணும், அதுக்கப்புறம் அது உட்காந்துருக்க நட்சத்திரத்தை சொல்லணும், கோச்சாரத்தையும் எடுக்கணும். அண்ணன் சொன்னார் இன்றைக்கி, அது ரொம்ப முக்கியம். நான் கோச்சார ராகுன்னு ஒரு சப்ஜெக்டே வச்சுருக்கேன், கேள்விப்பட்டிருப்பீங்க, பிரமாதமாக இருக்கும். இப்போ நீங்கள் நேற்று கூட ஒரு டாக்டரை பல்லு மருத்துவம் பார்த்துருப்பீங்க. முதல்ல ஒரு டாக்டர் பார்த்து ரெண்டாவது டாக்டரை மாற்றி இப்போ நீங்கள் ரீசனபுளாக பேஸ்ட் மாற்றினீங்களானே. ஆமாம் சாமி, ஒரு வாரம் தான் ஆகுது. இப்படி சமீபமாக நடக்கிறத பாம்பை பிடிச்சி பலனை சொல்லுன்னா, பாம்பு ஒரு விஷயத்தை பக்குவமாக சொல்லும், சர்ப்பம் ஜாதகமாக இருக்கும், சர்ப்பத்தை பார்க்காதவன் அற்பம், இப்படியெல்லாம் சொன்னான். எப்படி சூப்பராக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயம் பாருங்கள். ஒரு ஜாதகம் பார்க்க போன இடத்துல இப்போ ரீசனபுளாக உங்கள் ரொம்ப நாள் கழித்து உங்கள் அத்தை உங்கள் வீட்டுக்கு இப்போ வந்துச்சான்னு கேட்டார் என் ஜாதகத்தில். ஆமாம் சார் அப்படின்னு. நல்லா கேட்டுங்க, ஆமாம் சார், ஒரு 10 வருஷம் கழித்து அத்தையை பார்க்கக்கூடிய சூழ்நிலை வந்துச்சுன்னு. எப்படி சார் அப்படின்னாரு. ஐயா, கோச்சாரத்தில் இருக்க சுக்கிரன் இப்போ 2 நாள் ஆகுது, உங்களுடைய 2ஆம் இடத்துக்கு வந்திருக்கு. ஐயா சொன்னார், 2ஆம் இடம் வீடு மணின்னு, நான் இருப்பிடம்னு சொன்னாரா இல்லையா? அதுக்காக நான் சொல்கிறேன், நீங்கள் இப்படிலாம் பார்க்கணும். நாலு கூடவே எங்கே உச்சமாகறான்? நாலு கூடிய சந்திரன் எந்த இடத்துல உச்சமாகறான்? அது தெரிஞ்சுக்கணும், அது தெரிஞ்சுக்கணும். பார்த்தீங்களா? உங்களுடைய 2ஆம் இடத்துக்கு கடகத்துக்கு சுக்கிரன் இப்போ தான் வந்து 2 நாள் ஆகுது. அதான் 2 நாள் அத்தையை பார்த்தியா, உங்கள் வீட்டுக்கு பார்த்தியா, கண்ணுக்கு தட்டுப்பட்டுச்சான்னு கேட்டோம்னாரு. கோச்சாரத்தை வச்சு என்னை அசத்தி போட்டார். எப்படி புரியுதா? ஒவ்வொரு ஜோதிடரும் ஒவ்வொரு விதமான யானம். கரூர் சுப்பிரமணிய ஐயா அந்த நட்சத்திர சாரத்தை வச்சு பின்னி எடுத்து போடுவார். அப்படியே அதை ரசிக்கணும் சார். ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒரு திறமை இருக்குது, அதை நீங்கள் ரசிக்கணும். ஒரு ஜோதிடருடைய திறமையை நீங்கள் முதல் ஏற்றுக்கணும். இதுக்கு நீங்கள் தயாராகிட்டீங்கன்னா உங்களுக்கு ஜோசியம் வந்துடும். ஐயா உண்மையா இல்லையா? திறமையானவங்க இன்னும் நிறைய இருக்காங்க சார். நீங்கள் நல்லா என்கரேஜ் பண்ணீங்கன்னா இன்னும் நிறைய ஜோசியர்கள்லாம் வெளியில் வந்து உங்களுக்கு அவங்க கொடுப்பாங்க. அனுபவம் தான் ஜோதிடம். என்னது அனுபவம் தான். நீங்கள் ஜோசியம் சொல்ல சொல்ல உங்களுக்கு நீஞ்சிரும், வந்துடும். Sir right.